அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கோல்டு தொலைஞ்சு போகிறது, இல்லை நம்மளுடைய செல்ஃபோன் தொலைஞ்சு போகிறது, பர்ஸு, பணம், இந்த மாதிரியான விஷயங்களை ஜாதகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் நிறையா நம்ம எஃபோர்ட் போடுறதும் அது ரொம்ப கடினம்னு கூட நம்ம சொல்லலாம். இதே பிரசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் துல்லியமாக நம்ம கணிக்க முடியும். அது எந்த மாதிரியான பிரசனம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து சோழி பிரசனம் எடுத்துக்கலாம், கேபி பிரசனம், ஜாமக்கோல், நிமித்தம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரசனங்கள் இருக்குது வகைகள். அதில் எதில் வேணாலும் நம்ம கணிக்க முடியும். அதில் ஒரு வகையான பிரசனத்தில் தான் நம்ம இப்போது நம்ம வாடிக்கையாளர் வந்து கேட்ட கேள்விக்கு நம்ம சொல்லியிருக்கக்கூடியது. அதாவது அவங்க கொஸ்டின் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, வீட்டில் இருந்த நகையை காணோம், யார் எடுத்திருப்பாங்க, அது திரும்ப கிடைக்குமா, இதுதான் உங்கள் கொஸ்டின். ஸோ பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஸ்டின் கேட்டாங்கனாலே அதுக்கு தான் ஆன்சர். ஸோ நம்ம அது என்ன கொஸ்டின் கேட்க வந்திருக்கீங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதில்லை, டைரெக்டாக ஆன்சருக்கு போய்க்கலாம். ஸோ இப்போ வந்து விருச்சிக உதயம், உதயாதிபதி 7இல் தங்கம்னு அவங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக நம்ம குருவையும் எடுத்துக்கணும். லக்கணத்துக்கு 6இல் குரு, அதாவது உதயத்துக்கு 6இல் குரு, ஆறிடம் 9ஆம் பாவத்தில் இருக்கிறது. கவிப்பு 11ஆம் பாவத்தில் பாம்பை கவிக்கிறது. ஸோ இதுதான் இந்த பிரசனத்தோடைய சுருக்கம். ஸோ இப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, கோல்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வேலை செய்கிறவ யாரோ ஒருத்தங்க தான் எடுத்திருக்காங்க. அது இப்போ அவங்க கையிலையும் இல்லை. அதை வந்து பார்த்திங்கன்னா அடகு வைக்கிறதோ விற்கிறதோ இந்த மாதிரியான ப்ராசஸ்க்குள்ளே போயிடுச்சு. உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதும் ஒரு கடினம் தான். 11ஆம் பாவத்தில் கவிப்பு இண்டிகேட் நமக்கு அது கிடைக்காது. ரெக்கவர் ப்ராசஸ் பண்ண முடியுமான்னு அவர் அடுத்த வார்த்தை கேட்குறாரு. ரெக்கவர் ப்ராசஸ் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்க முடியும், இப்போதைக்கு பணம் இல்லை அவங்ககிட்ட அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அப்புறம் நம்ம அடுத்த கேள்வி கேட்டோம், இது இப்போ தான் தொலைஞ்சிச்சா இல்லை எப்போ தொலைஞ்சதுன்னு? எப்போ தொலைஞ்சதுன்னு தெரியல, நாங்கள் இப்போ அக்டோபர் மாதம் தான் நாங்கள் வந்து எடுத்து பார்த்தோம் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்க்கல அப்படின்னு. ஸோ அதனால் என்னென்னா, ஒரு பிரசனத்தில் யார் எடுத்திருப்பாங்க, கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத நம்ம துல்லியமாக கொண்டு போயிட முடியும். இதே ஒரு ஜாதகத்தில் இவங்க தான் எடுத்திருப்பாங்க, இன்னார் எடுத்திருப்பாங்கங்கிறத சொல்கிறதுங்கிறது ரொம்ப கடினம். ஸோ இந்த மாதிரியான விஷயத்திற்கு எல்லாமே பிரசனம் தாராளமாக பயன்படும். ஸோ நம்ம நிறைய தொலைஞ்சு போனது சார்ந்து, பையன் காணாமல் போயிருக்காங்க, இல்லை ஒரு சித்தப்பா பையன் காணோம், சித்தப்பாவை காணோம், பெரியப்பாவை காணோம், இந்த மாதிரி வயது அதிகமானவங்க, திடீர்னு வீட்டு விட்டு சொல்லாமல் போனவங்க, இந்த மாதிரி நிறைய பிரசன்னங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அது உதாரணங்கள் எல்லா வீடியோவும் போட்டிருக்கோம். ஸோ அதில் இது ஒரு பதிவாக இருக்கணும் தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இது பல பேர்த்துக்கு உதவியாக இருக்கும். ஸோ நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் இதே கிடச்சிருக்குன்னு சொல்லி நம்ம போட்ட பிரசனமும் இருக்குது. ஸோ அதை பார்க்கும் பொழுதும் தெரியும். ஸோ என்ன நடந்திருக்குதோ அதுதான் பிரசனம் காட்டும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.